வணக்கம். டெல்லி முதல்வராக தற்பொழுது அதிஷி அவர்கள் பதவியேற்பு இருப்பதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. டெல்லியை பொறுத்தவரை அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தற்பொழுது இரண்டாவது முறையாக ஆட்சி செய்து வருகிறார். குறிப்பாக டெல்லியில் மதுபான கொள்கைகளை வகுத்ததிலும் அதை அமல்படுத்தியதிலும் முறைகேடு எழுந்திருப்பதாக பாஜக சார்பில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டுகளை முன்வைத்து பாஜக பார்த்தோமேனால் புகார் அளித்திருந்தது. உடனடியாக டெல்லி துணைநிலை ஆளுநர் சக்சேனா அவர்கள் சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரைத்திருந்தார். சிபிஐ உடனடியாக வழக்கு பதிவு செய்து பார்த்தோமேனால் காவல்துறைக்கு பரிந்துரைத்திருந்தது. உடனடியாக காவல்துறை வழக்கு பதிவு செய்து டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்திருந்த நிலையில் தற்பொழுது அவருக்கு பல்வேறு காலகட்டங்களிலுமே ஜாமீன் நீடிப்பு வழங்கப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக பார்த்தோமேனால் அவருக்கு பதவி நீட்டிப்பானது வழங்கப்பட்டிருந்தது. குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக அவருக்கு ஜாமீனானது வழங்கப்பட்டு ஜூன் 2ஆம் தேதி பார்த்தோமேனால் டெல்லி திகார் சிறையில் மீண்டும் அடைக்கப்பட்டார். தற்பொழுது அவர் வெளியே வந்திருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது அவர் ஒரு ராஜினாமா செய்வதாக ஒரு அறிவிப்பானது வெளியானது. இந்த சூழ்நிலையில் டெல்லியின் புதிய முதல்வராக யார் பதவியேற்ப இருப்பார்கள் என்ற பேச்சுக்கள் நிலவி வந்த நிலையில் தற்பொழுது அமைச்சர் அதிஷி சிஸ் 2020ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றவர். மாநில பள்ளிகள் மற்றும் கல்வி முறையை மேம்படுத்துவதில் இணை முதலமைச்சராக இருந்த மணிஷ் சிசோடியாவுடன் இணைந்து பணியாற்றியிருக்கிறார். ஆம் ஆத்மியின் பிரபலமான தலைவர்களில் இவரும் ஒருவர் என அறியப்படுகிறது. ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் வரலாற்றில் முதுகலை பட்டம் பெற்ற அதிஷி ஊழலுக்கு எதிரான இந்திய இயக்கத்தின் மூலம் அரசியலுக்கு வந்தவர். தற்பொழுது இவரின் கீழ் உயர்கல்வி, நீர்வழித்துறை உள்ளிட்ட பல்வேறு முக்கிய துறைகள் உள்ளன. முதல்வர் கெஜ்ரிவால் அவர்கள் சிறையில் இருந்தபோதே கட்சி பணிகளை முன்னிருந்து வழி நடத்தியதில் பெரும் பங்கு இருக்கு. அரசியலில் அனுபவம், கட்சியை முன்னின்று வளர்த்த திறமை வாய்ந்தவர் என்பதனால் தற்பொழுது அதிஷி அவர்களை முதல்வராக கொண்டு வருவதற்கு பார்த்தோமேனால் ஆம் ஆத்மி அரசானது முடிவு செய்திருக்கிறது. உடனடியாக இன்று மாலை தனது ராஜினாமா கடிதத்தை அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஆளுநர் அவர்களை சந்தித்து அளிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பின்பு அதிஷி அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்க இருக்கிறார். காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஷீலா தீட்சித் அவர்களுக்கு பிறகு ஒரு பெண் அவர்கள் முதல்வராக தற்பொழுது டெல்லியில் பதவியேற்க இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் தலைநகரமான அந்த டெல்லியை பெண் முதல்வர் ஒருவர் வர இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ராஜினாமா செய்துவிட்டு நவம்பர் மாதம் மகாராஷ்டிராவின் தேர்தல் நடைபெற இருக்கிறது. அதனுடன் இணைந்து டெல்லி சட்டப்பேரவையின் தேர்தல் வந்தால் அதை சந்தித்துவிட்டு மக்களின் பெரும்பான்மைகளை பெற்றதற்கு பின்பு மீண்டும் நான் முதல்வராக அமர்வேன் என்று அந்த வாக்குறுதி அளித்திருக்கிறார். தற்போதைய சூழ்நிலையில் அதிஷி அவர்கள் முதல்வராக தேர்வு செய்யப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.